அபு யசீதுல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட ஒருத்தர் கேட்டார். அது இப்ப நிறைய வலிமார்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டார், அல்லாஹ் என்னை எப்படி வச்சு பார்க்கறான், அல்லாஹ் என்னை எந்த இடத்துல வச்சிருக்கான்னு கேட்டார். அவங்க சொன்னாங்க, ஒண்ணும் இல்லப்பா, அல்லாஹ்வை நீ எந்த இடத்துல வச்சிருக்கியோ அந்த இடத்துல அல்லாஹ் ஒன்ன வச்சிருக்கிறான். அவனுக்கு நீ என்ன முக்கியத்துவம் கொடுக்குறியோ அந்த முக்கியத்துவத்தை அல்லாஹ் உனக்கு கொடுக்கிறான். எந்த விஷயம்னாலும் நீ அவன்கிட்ட போகணும்னு நினைக்கிறியா, அல்லாஹ் உன்னை எப்படி வச்சிருப்பான், இவன் எந்த விஷயம்னாலும் நம்மள்ட்ட வருவான், இவன் வந்தா இவனை கைவிடக்கூடாதுன்னு அல்லாஹ் வச்சிருக்கான். இவனை கைவிடக்கூடாது, இவங்க தான் வருவான், இவனுக்கு வழி இல்லை, இவன் அவர்கிட்ட போக மாட்டான், இவர்கிட்ட போக மாட்டான், அல்லாஹ் இப்படி நேரடியா தர போறான்? அது அல்லாஹ்வால முடியும், அதை செய்யறது இல்லை. அல்லாட்ட போங்க, யாரோ ஒருத்தர் அல்லாஹ் அனுப்புவான், அவர் வந்து உங்க பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டு போயிடுவார். அவன் பக்கம் திரும்பி பாருங்கள், அவன் மனிதர்களை வைத்தே உங்க தேவையை பூர்த்தி செய்வான். அந்த மனிதன் போய் நீ கேட்டால் அது அவமானம், அல்லாட்ட நீ கேட்டால் அவன் கொண்டு கொடுப்பான், அது அற்புதம், அது அற்புதம், அவமானம் அல்ல. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் அல்ல அல்லாஹ் உயர்ந்த தன்மைகளை நாம் அலங்கரித்து வாழச் செய்வானாக. விட்டு கொடுங்கள், மன்னித்து வாழுங்கள். மனைவியோடு குடும்பத்தோடு அஞ்சு பேர் நாலு பேர் மூணு பேர் இருக்கிற குடும்பத்தில் கண்ணியம் இருக்கட்டும், மாண்பு இருக்கட்டும், மகத்துவம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் அல்லாவையே மகிழ்ச்சிப்படுத்துகின்ற உயர்ந்த சிஃபத்துக்கள் உங்களிடத்தில் இருக்கட்டும். அந்த தன்மைகளை அல்லாஹ் உங்களை கொண்டு எவ்வளவோ பெரிய காரியத்தை செய்வான் மாத்திரமல்ல, உங்களுடனேயே அவனும் இருப்பான் என்ற சுப செய்தியோடு ரப்புல் ஆலமீன் இந்த மஜ்லிஸை பொருந்திக் கொள்வானாக.